بسم الله الرحمن الرحيم اقرا باسم ربك الذي خلق خلق الانسان من علق اقرا وربك الاكرم الذي علم بالقلم الحمد لله نعمده ونستعينه ونستعفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ما يهدي الله فلا مضل له وما يضل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي دسارون به والارحام ان الله كان عليكم رقيبا كنيم وطا بيرنغن إلا اللهم الله الله وين الديارلي ان بالكوري سحودرغلي வார நாட்களில் புனித தினமாக இருக்கக்கூடிய ஜும்மாதனத்திலே அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம் இந்த நல்ல வேளையிலே அல்லாஹ் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஏகத்துவம் என்ற இந்த இஸ்லாத்தை வழங்கி முஸ்லிம்களாக நம்மை இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறோம் இப்படி பாக்கியம் பெற்ற முஸ்லிம்களுக்கு மத்தியில் அல்லாஹ் எண்ணற்ற பொருளாதாரத்தையும் செல்வங்களையும் வசதிகளையும் உலகத்தினுடைய அனைத்து ஆசாபாசங்களையும் இறைவன் வழங்கி இருக்கிறான் இப்படிப்பட்ட உலகத்தினுடைய பொருள்கள் என்பது மனிதனை அல்லாஹனுடைய புறத்திலிருந்து திருப்பக்கூடியதாக இருக்கிறது இறைவனுடைய நினைவிலிருந்து நம்மை மாற்றக்கூடிய வகையில் இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் இருப்பதை நம்ம எதார்த்தத்தில் பார்க்குறோம் இதே அல்லாஹும் திருமுறை குரான் காட்டுகிறான் சுயின்ல் இன்னாசி ஹுப்பு ஷஹவாத்தி மினன் மிசாயி ஒல் பனியின் அதாவது மனிதர்களுக்கு நாம் இந்த உலகத்திலே அலங்காரமிக்க பல விஷயங்களை ஏற் ஏற்படுத்தியிருக்கிறோம் அதன் மீது அவன் ஆசைப்படுவதை அவனை ஏற்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அந்த செய்தியை சொல்லிவிட்டு சொல்கிறான் எது எதில் தெரியுமா எல்லாம் சொல்கிறான் மினன் நிசாயி பெண்கள் மீது ஒல் பணியின ஆண் மக்கள் மீது ஓ கனாத்திரில் மு கனாத்திரத்தை மின தஹபி அடையாளமிடக்கூடிய பெண்கள் மே விலங்குகளின் மீது கால்நடைகளின் மீது அதே போல் அல்ல சொல்கிறான் ஃபில்லத்தில் ஹைலி மு சவ்வாமத்தில் ஆம் விலங்குகள் விளைநிலங்கள் முஸ் ஹர்சி உங்களுடைய உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள்கள் செல்வங்கள் தங்கம் குவிக்கப்பட்ட வெள்ளிகள் இது அனைத்திலும் உங்களுக்கு விருப்பம் ஏற்படக்கூடிய வகையில் அல்ல ஏற்பாடு செய்திருக்கிறான் இதெல்லாம் எல்லாம் சொல்லிவிட்டு சொல்கிறான் உலகத்தில் இப்படி இருக்கக்கூடிய இன்பங்கள் எல்லாம் கொடுத்து விட்டு எல்லாம் சொல்கிறான் தாலிக்க மத்தாவுல் உல் ஹயாத்து துன்யா இதெல்லாம் உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பங்கள் இதெல்லாம் கொடுத்துருக்கிறதுனால நம்ம சந்தோஷமான ஒரு வாழ்க்கையில் இருக்கிறோம் இதையெல்லாம் அடைந்து விட்டால் இந்த உலக வாழ்க்கையில் நாம் செட்டில் ஆகிட்டோம் நாம் நல்ல ஒரு வாழ்க்கையில் இருக்கிறோம் நல்ல வசதியில் இருக்கிறோம் நல்ல ஆம்பளை பிள்ளை கொடுத்துருக்குறான் நல்ல பெண்மக்களை கொடுத்துருக்குறான் குடும்பத்தை கொடுத்துருக்குறான் எல்லாத்தையும் நமக்கு கொடுத்துருக்குறான் அதனால் நம்ம நினைச்சோம் உலக வாழ்க்கையில் நம்ம செட்டில் ஆகிட்டோம் நல்ல ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் கவலையே இல்லை என்று நீங்கள் இருந்து விடாதீர்கள் இதெல்லாம் உலகத்தினுடைய இன்பங்கள் நல்லா சொல்கிறான் சொல்லிவிட்டு மேலும் இறுதியாக சொல்லான்ல்லாகுல் அடத்தில்தான் இதை விட சிறந்த தங்குமிடம் இருக்கிறது இது இல்லப்பா இதைவிட மிக சிறந்த செல்வம் இது தெரியுமா அல்லாஹு மறுமினாலே வைத்திருக்கிறானே அதுதான் மிக மிக சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் இதையெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பத்தின் பக்கம் நீ உன்னுடைய திசைகளை திருப்பி விடாது அதன் பக்கம் உன்னுடைய வாழ்க்கையை நீ ஓட விட்டு விடாதே இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் என்பது உன்னை இங்கேயே இருந்துவிட செய்யாது நீ இந்த உலகத்திலே நிரந்தரமாக வாழ முடியாது இதை விட்டு ஒரு நாள் நீ வெளியறிய ஆக வேண்டும் அதனால் அல்லாஹ் இன்னொரு வசனத்தை சொல்கிறான் புல்லு நப்சின் தாய் கத்துல் மவுத் ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் ஒரு நாளைக்கு மவுத்தாக போயிடுவீங்க யாரும் உலகத்தில் நிரந்தரமாக வாழக்கூடிய மனிதர்கள் எவருமே இல்லை இதுதான் எழுதப்பட்ட சட்டம் இதை மாற்ற முடியாது எந்த மனிதர்களும் இதற்கான முயற்சியிலே தோல்வி அடைந்துதான் போயிருக்கிறார்களே தவிர நாங்கள் நீண்ட காலம் இந்த உலகம் அழியும் வரை நாங்கள் உலகத்திலே வாழ்ந்து கொண்டே இருப்போம் அப்படி மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நாங்கள் வைத்திருக்கோம் என்று சொல்லி எந்த மனிதரும் கிடையாது நீ காசு பணத்தை வச்சுக்கிட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா செலவும் வாழ்ந்து கொண்டு அனுபவித்து கொண்டு இறைவனை மறந்து விட்டு இருக்கிறேன்னு சொன்னா இப்படிப்பட்ட உலகத்தில் ஒரு நாளைக்கு உனக்கு மரணம் இருக்கும் அப்ப எல்லாம் சொல்றான் நீங்கள் இந்த உலகத்தில் செய்த செயல்களுக்கான அனைத்து காரியங்களும் அங்கே கொடுக்கப்படும் கூலிகளும் வழங்கப்படும் இதுக்கான கூலி எங்கே மறுமை நாளிலே உனக்கு வழங்கப்படும் அல்ல சொல்கிறான் உலகத்தில் நல்லது செஞ்சியா தீமையை செஞ்சியா அல்லா வணங்கினியா அல்லா மறந்து விட்டு உன்னுடைய வாழ்க்கை உலக தேவையை மட்டுமே பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலே உன்னுடைய வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருந்தாயா அதுக்கான முழுமையான கூலிகளை அல்லாஹ் அங்கே வழங்குவான் அப்போ அல்லாஹ் சொல்கிறான் அந்த நாளிலே அணி சுகசுக அணினார் யார் நரகத்தை விட்டு தூரமாக்கப்படுகிறாரோ அவர் தகலுள் ஜன்னா சொர்க்கத்துருவுள் நுழைவார்கள் அவர்கள்தான் வெற்றியாளர்கள் அல்ல சொல்லுகிறான் மத்தாவுல் ஹயாத்து துன்யா இந்த உலக வாழ்க்கை என்பது ஏமாற்றக்கூடிய இன்பம் இந்த உலக வாழ்க்கை என்பது உங்களை ஏமாற்றிவிடும் மத்தாவுல் குரூர் இது ஏமாற்றக்கூடிய இன்பம் சாதாரண விஷயம் இல்லை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பத்தை வச்சுக்கிட்டு நிரந்தரமாகலாம் நினைக்காதே இது உன்னை ஏமாற்றுகிறது இந்த உலகத்தில் இது சந்தோஷமா இருக்கக்கூடிய இன்பம் ஆனால் இது பர்மனெண்ட் இல்லைப்பா தற்காலிகமான வாழ்க்கையில் வாழ்ந்துகிட்டு இருக்கிற நோக்கிய பயணத்தில் நீ மறந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த பயணத்தை நோக்கி நீ சென்று கொண்டு இருக்கிறாயோ அதை மீண்டும் நினைவுபடுத்தி கொண்டு அந்த பாதையின் பக்கம் நீ செல் அல்ல சொல்லுகிறான் ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய நாம் இந்த மனிதர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் உலகத்தில் காசு சேர்க்கணும் பொருளை சேர்க்கணும் பணத்தை சேர்க்கணும் நல்ல சொத்து சுகங்களை நல்ல வாழ்க்கையை வாழணும் உலகத்தில் பேர் பெற்று விட்டால் நான் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டேங்கிற ஒரு இன்பமான வாழ்க்கையை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் தான் அல்லாஹுடைய தூதர் அபல் நாயம் சரசமோகள் சொன்னாங்க ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வளரக்கூடிய காலகட்டத்திலே அவனோடு சேர்ந்து இரண்டு ஆசைகள் வளருகிறது என்ன ஆசை எல்லா இடத்துல சொல்கிறாங்க ஒன்று நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற ஆசை இன்னொன்று பொருளாதாரத்தின் மீது உள்ள ஆசை ரபிகள் நாயிம் சல்லாசம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீமென்ற பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்போ மனிதன் வளரக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஆசைகள் இரண்டும் அவனிடத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு நாற்பது வயசாகிடுச்சு முப்பது வயசில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கூட நமக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லைன்னா என்ன செய்வோம் ஆஸ்பத்திரிக்கு போவோம் ட்ரீட்மெண்ட் எடுப்போம் மருத்துவம் பார்ப்போம் எப்படியாவது நம்மளை காப்பாற்றிக்க முயற்சி பண்ணுவோம் ஏன் இன்னும் கொஞ்சம் நாள் வாழணும்ல செத்துவிட்டால் என்ன பண்ணுறது மற்றவங்களாம் எப்படி பார்க்குறது நானும் வாழ்க்கையை எப்போ வாழ்றது இன்னும் சே கொஞ்ச நாள் வாழ்க்கையை எப்படி வாழ்கிறது மற்ற இன்பங்கள்லாம் பார்க்க வேணாமா மற்ற வாழ்க்கையை நானும் அனுபவிக்க வேண்டாமா என்று மனிதன் யோசிக்கிறான் நம்ம தான் முப்பது வருஷம் வாழ்ந்துட்டோமே போய் சேர்ந்துருவோம் நம்ம தான் கல்லாடுகட்டை ஆகிட்டோம் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு யாராவது நினைக்கிறாங்களா இல்லையே எல்லோருமே இன்னும் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்குள்ளும் இருக்கிறது வயதான முதியவர்களாக இருந்தாலும் கூட நான் என்னுடைய பேர பிள்ளைய வாழ்க்கையை பார்க்க வேணாமா அவனுக்கு ஒரு பிள்ளை பிறந்த அதை பார்க்க வேணாமா அடுத்த வம்சத்தை பார்க்க வேணாமா ஏதோ ஒரு ஆசை அவங்களுக்கும் நீண்ட நாள் வாழன்ற எண்ணம் அவர்களுக்கு தோன்றி தோன்றிக் கொண்டு இருக்கிறது யாருக்கும் போய் சேர்ந்துடணுங்கிற எண்ணம் அவரை சீக்கிரத்தில் வர்றது கிடையாது அதே போல நம்ம நம்முடைய முஸ்லீம்கள் மத்தியிலே வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் அதிகம் எதற்காக பெரும்பாலும் வெளிநாடு சென்று கூடிய அந்த ம நபர்களிடத்தில் நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க கொஞ்சம் கடன் இருக்குங்க வீட்டில் போய் ஒரு ரெண்டு வருஷம் வேலை பார்த்தோம்னு சொன்னால் அந்த கடன் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ஊருக்கு வந்துடலாம் அப்படின்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க போனவங்க என்ன செய்வாங்க மீண்டும் வந்துடுவாங்களா போனோம் கடன் அடைச்சோம் முடித்தோம் வந்துவிட்டோம் அப்படின்னு இருந்துருவாங்களா என்ன செய்வாங்க அவர்களுடைய அந்த வரலாற்றை நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுலேருந்து சில படிப்படைகள் நமக்கு இருக்குது போவாங்க அங்கே வெளிநாடு ரெண்டு வருஷம் பார்ப்பாங்க திருப்பி ஊருக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருந்தாங்களா திருப்பி போகிறது வெளிநாடு ரெண்டு வருஷம் வராங்களா ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருப்பாங்களா திரும்ப போகிறது இப்போ வரதும் போவதுமாக இப்படி இருக்கக்கூடிய அவங்க நிலையில் என்ன ரெண்டு வருஷம் கடன் அடைஞ்சிருச்சு அது சந்திரில்ல எல்லாம் அடைச்சிட்டான் இருந்தாலும் ஊரில் வந்து உட்காரணும்னா ஒரு தொழில் செய்யணும் கையில் காசு வேணும்ல அதுக்கு கொஞ்சம் பொருளாதாரத்தை சேர்த்துக்குவோம் எடுத்துகிட்டு வருவோம் ரெண்டு வருஷம் வளச்சிக்குவோம் சரி காசை எடுத்துகிட்டு வந்து பொருளாதாரத்தில் தொழிலில் ஒரு ரொம்ப க நொடிச்சு போயிட்டோம்னு சொன்னால் என்ன பண்ணுறது தொழில் ரொம்ப டவுன் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது கையில் கொஞ்சம் பணம் இருக்கணும் இல்லை அதுக்கு ஏதாவது ஒரு ரெண்டு வருஷம் உழைச்சிக்கிட்டு கொஞ்சம் நகையை சேர்த்து வச்சு மனைவி காலத்திலையோ மகா காலத்திலேயோ பிள்ளை அம்மா காலத்திலையோ அது கொஞ்சம் போட்டு அவங்களும் சந்தோஷப்படுவாங்கல்ல கொஞ்சம் நகை நட்டை சேர்த்து வச்சுக்குவோம் தேவைப்பட்ட நேரத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம்ல இப்படி ஒரு யோசனை அப்போ இப்படியே ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம்னு சொல்லி கல்யாணத்துக்கு இடம் அப்புறம் வீடு கட்டுறதுக்கு இடம் அப்புறம் அந்த இடத்த வாங்கிறதுக்கு காசு இப்படியே சம்பாதிக்கும் சொல்லி உலகத்தினுடைய ஆசைகள் அண்டி உள்ளத்தில் ஒன்று ஒன்றாக ஒவ்வொன்றாக தோன்றி கொண்டே இருக்கும் வெளிநாடு போவான் காலங்காலமாக தன்னுடைய வாழ்க்கை வெளிநாட்டு வாழ்க்கையிலேயே கழித்து கொண்டு இருப்பான் அதுக்கப்புறம் அவன் ஊரில் வந்து உட்காந்தா கூட அடித்து தோரத்திடுவாங்க இங்கே உட்காந்தா என்ன செய்வீங்க என்ன தெரியும் உங்களுக்கு போங்க அப்படி என்ன செய்வாங்க துரத்திடுவாங்க இப்படி ஒவ்வொருவரும் இந்த வெளிநாடுக்கு செல்லக்கூடிய ஆசை அவனுக்கு ஏன் வருது செல்வத்தை சேர்க்கணும் பொருளாதாரத்தை அதிகப்படுத்தணும் அப்ப இந்த இரண்டு ஆசைகளும் மனிதனுக்குள்ளாக இருந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் நபி நாயன் சாதம் மோகன் சொன்னாங்க அப்படித்தான் இன்றைக்கு மனிதன் நினச்சான் அதை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறான் மார்க்கத்தை பற்றி சிந்திக்கிறானா அல்லாஹுடைய நினைவுகள் அவனுக்கு வருகிறதா இறையுடைய செய்திகள் உன் உள்ளத்தில் பேசப்படுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறானா குடும்பத்தோடு பேசக்கூடிய பேச்சுக்களிலே மார்க்கத்தை பற்றி எவ்வளவு நேரம் பேசுகிறான் சிந்திச்சு பாருங்க இப்போ புராட்டியை பேசுகிறேன் காலையிலேருந்து எழுந்திரிச்சு நைட்டு வரைக்கும் என்ன சாப்பாடு செஞ்சேன் என்ன செஞ்சேன் வீட்டுக்கு பண்ண துணியை துவைச்சியா மடிச்சியா என்ன வாங்கினேன் எல்லாம் பேசுகிறோம் எவ்வளோ நேரம் நம்முடைய இறைவனுடைய சிந்தனை ஏற்படுத்தக்கூடிய செய்திகளை நம்ம குடும்பத்தில் பேசியிருக்கோம் அல்லாஹ் பற்றிய சிந்தனை நமக்கு இருந்துச்சா குடும்பத்து மத்தியில் பேசுகிறோமா ஊருக்கு போய் பேசுறது அப்புறம் இருக்கட்டுங்க நம்முடைய குடும்பத்தில் எவ்வளோ நேரம் பேசியிருக்கிறோம் அல்லாவுடைய சிந்தனையை சிந்திக்கக்கூடியதுமா தொழுகையை பற்றி பேசியிருக்கிறோமா குரான் ஓதுதலை பற்றி பேசியிருக்கிறோமா பிரார்த்தனை செய்வதை பற்றி பேசிக்கிறோமா அல்லது பாவத்தை மன்னிப்பதை பற்றி பேசியிருக்கிறோமா இப்ப எந்த அளவுக்கு நாம் இறைவனுடைய செய்திகள் மீது அக்கறை காட்டுகிறோம் மறுமை சிந்தனை மடத்தில் வருதா இந்த உலகத்தினுடைய இன்பங்களை மட்டுமே பெரிதாக பார்க்கிறோமே சிந்திக்கணுமா இல்லையா அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த உலகத்தினுடைய இன்பங்களை பற்றி சொல்லும்போது நபிகள் நாயகம் சராசமர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன தெரியுமா நீங்கள் உலகத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறீங்க ஆனால் உலகத்தினுடைய இன்பம் எப்படி தெரியுமா ஒரு மிகப்பெரிய கடல் அந்த கடலை ஒப்பிட்டு அல்ல எடுத்து சொல்கிறாங்க சொல்றாங்க அந்த கடலிலே உங்களுடைய கையை உனசிங்க அதில் முக்கியம் எடுங்க எடுத்தீங்கன்னா நான் உங்களுடைய கையை பொழுது உங்களுடைய விரலில் எவ்வளவு நீர் ஒட்டி கொண்டிருக்கும் அந்த விரலில் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சொட்டு தண்ணீர் தெரியுமா அந்த ஒரு சொட்டு தண்ணீர் தான் இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் இருக்கக்கூடிய இந்த ஒரு சொட்டு இன்பத்துக்கு அது அப்படியே கிடைச்சிருமா அனுபவிச்சிட மாட்டுமான்னு அந்த குளிர்ச்சியை நோக்கி தேறியே ஓடுறியே எதை நோக்கி நீ தேடி ஓடி இருக்க வேண்டும் ஒட்டுமொத்த இன்பத்தையும் தேட வேணாமா ஒட்டுமொத்த இன்பத்தையும் பெற ஒரு ஆசைப்பட்டிருக்கணும் தொழுகையில் இருக்கட்டும் மத்த விஷயங்களாக இருக்கட்டும் தான தர்மங்களை கொடுப்பதாக இருக்கட்டும் எப்படி இன்னைக்கு மனிதன் ஓடுகிறான்னு சொன்னா ஏழைகளை பற்றி உலகத்தில் கூடிய கஷ்டங்களை பற்றி எதை பற்றியும் சிந்திக்கிறது கிடையாது நம்ம காசு சம்பாதிச்சோமா சந்தோஷமா இருந்தோமா வீணான காரியங்களில் ஈடுபட்டோமா என்று தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான் பெரும்பாலான மனிதர்கள் காசு பணத்தை சேர்க்கிறதுல தாங்க அதிகமாக அதை நம்முடைய செலவுகள் எதை நோக்கி செலவு செய்யப்படுகிறது என்பதை பற்றியெல்லாம் சிந்திக்கிறது இல்லை சந்தோஷமாக இருந்தோமா வாழ்க்கையில் இன்பமாக இருந்தோமா அதுக்கு எவ்வளோ வேணாலும் செய்வோம் என்ன வேணாலும் பண்ணுவோம் சம்பாதிக்கிறான் செலவு பண்ணுறான் சந்தோஷத்துக்காக அவனுடைய சுய இன்பத்துக்காக தன்னுடைய தேவைகளுக்காக மார்க்கத்தை பற்றி மறுமையை பற்றி அந்த சிந்தனைகள் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால் கடந்த ஆண்டு சில ஆண்டுகளுக்கு முன்னால் என்ன செய்கிறான்னு சொன்னால் ஐபோன் மொபைல் செய்கிறான் சேல் பண்ணுறான் விற்கிறான் பதினாறாவது சீரியஸ் அதை விற்பனை செய்கிறான் அவன் ஒன்று ரெண்டு மூணு வருஷம் செய்கிறான் அவனோட வெர்ஷனை அப்டேட் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கிறான் அந்த பதினாறாவது வெர்ஷன் வந்து என்ன செய்கிறான் அவன் வெளியிடுறான் காலையில் பத்து மணிக்கு கடையை துவக்கிறாங்கன்னு சொன்ன அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கெல்லாம் கடை முன்னால் போய் நிற்கிறான் அஞ்சு மணி ஆறு மணிக்கு முன்னால் செய்கிறான் கடன் முன்னால் போய் நிற்கிறான் நள்ளிரவுல போய் நிற்கிறவனும் இருக்கிறான் வரிசையில் க்யூ கட்டி நிற்கிறான் சுபூகுக்கு எந்திரிச்சி வந்து பஜ்ஜருக்கு வந்து நின்று பள்ளிவாசல் நில்கிறான்னு வரமாட்டேங்கிறான் சரி அங்கே போய் நிற்கிறியே அந்த ஃபோனுடைய சலுகையை எதிர்பார்த்து அங்கே நிற்கிறியே ஃபோன் என்ன ஒரு லாஜிக் இருக்காதாச்சும் நிற்கிறதுக்கு அங்கே அவனுடைய முயற்சி இருக்காது வீணாக போகாமல் அளவுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுறானான்னு பார்த்தா அதுவும் இல்லை இல்லை ஃபோன் என்ன இலவசமாக தர்றாங்களா இனாமா கொடுக்குறான்னு போய் நிற்கிறானா அதுவும் இல்லை சரி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் தர்றோம் அதுக்கு தான் போய் நிற்கிறான் போல பார்த்தா அதுக்கும் இல்லை கணக்கில் போட்டு பணத்தை வாங்க போ கொட்டி வாங்க போகிறோம் அந்த பணத்தை பொருளை அந்த மொபைல் ஃபோனை லட்சக்கணக்கில் கொட்டி அந்த மொபைல் ஃபோனை வாங்க போகிறோம் அந்த ஃபோனை வாங்குறதுக்கு அங்கே காலையில் தூக்கத்தை கெடுத்து கொண்டு நேரத்தை ஒதுக்கி அவனுடைய காலத்தை ஒதுக்கி குடும்பத்தையெல்லாம் விட்டு அங்கே போய் நின்று அசை வாங்குகிறோம் எப்படி இருக்கான் பாருங்க இன்னும் சில கிருக்கங்க இருக்காங்க இதுக்காக வேண்டியே முதல் நாளை துபாய்க்கு கிளம்பி வருவோம் ஃப்ளைட்டை பிடிச்சி துபாய்க்கு போறேன் ஏன்னா முதல் நாள் ரிலீஸ் உலகத்திலேயே அந்த பொருளை முதல் முதலாக வாங்கியவன் நான் தான் என்று அந்த பெயரை பெற வேண்டும் என்பதற்காக அந்த புகழை அடைய வேண்டும் என்பதற்காக பிறர் பாராட்ட வேண்டும் என்பதற்காக பிறருடைய அந்த பெயர் பெற வேண்டும் என்பதற்காக பெருமையை அடைய வேண்டும் என்பதற்காக அவன் என்ன ஓடுறான் செய்டைய அருளை தேடி ஹஜ்ஜுக்கு போறான் உம்முரா போறான்னு சொன்ன பரவாயில்ல எதுக்கு போறான் துபாய்க்கு போய் அந்த போனை முதல்ல வாங்கணுமா என்னப்பா கிடைச்சிச்சு உனக்கு அதில் மறுமையில் ஏதாவது நண்பர் இருக்குதா உலகத்தில் அற்பமான சுகம் ஒரு தற்காலிகமாக இருக்குமா அந்த ஃபோன் டிஸ்பிளே ரெண்டு நாள் உடையிறதுக்குள்ளே உன்னுடைய ஆசாபாசங்கள் மொத்தம் முடிஞ்சு போயிடும் அந்த பேரை வாங்குவதற்கு போட்டி போடுறோம் உலகத்தில் இருக்கக்கூடிய தனக்கு அருகாமல் இருக்க தன்னுடைய ஊருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஏழைகளை பற்றி சிரிக்க சிந்திக்கிறது இல்லை தன்னுடைய காசு பணத்தை எதற்காக செலவழிக்கிறோம் என்பதை பற்றி சிந்திக்கிறது இல்லை கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பெரிய நிகழ்ச்சி ப்ரோக்ராம் நடக்குது அதில் கால்பந்து விளையாட்டு வீரர் லியோனன் மெஸ்ஸி என்ற ஒரு வீரர் கலந்து கொண்டிருக்கிறார் அந்த நிகழ்ச்சியில் அவர் கண்ணை கசக்கிட்டு தொடச்சி போட்ட ஒரு டிஷ்யூ பேப்பருங்க ஒரு பைசா அஞ்சு பைசா வேலை மதிப்பு இருக்குமா ஒரு டிஷ்யூ பேப்பரோட வேலை அந்த டிஷ்யூ பேப்பரை எட்டு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு ஒரு கிருக்க வாங்கியிருக்கான் எவ்வளோங்க எட்டு கோடி நாற்பத்தஞ்சு லட்சம் சாதாரண டிசு இன்றைக்கு பொருளை பேப்பரை நான் வச்சிருக்கேன் பெருமையை அடைவதற்கு இவ்வளவு முயற்சி எடுத்திய மறுமையில் உன்னுடைய இறைவனுடைய மதிப்பை பெற வேண்டும் என்பதற்காக உலகத்தில் இந்த முயற்சி இருக்கிறதா அப்ப எதற்கு மனிதன் ஆசைப்படக்கூடியவனாக இருக்கான் பாருங்க தன்னுடைய பொருளாதாரத்தை எதுக்கு செலவு செய்யறான் தன்னுடைய பொருளாதாரம் என்பது எவனோ ஒரு செலிபிரிட்டி எவ்வளோ ஒரு பிரபலம் எதை அடையாளப்படுத்துகிறானோ எந்த பொருளை விற்பனை செய்கிறானோ எந்த பைக்கை விற்பனை செய்கிறானோ எந்த ஏர் கூலரை விற்பனை செய்கிறானோ அதையெல்லாம் நாம் வச்சுக்கிறணும் அனுபவிக்கணும் அந்த வாழ்க்கையை நாமளும் வாழணும் அந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்தால் நாம் லைஃப்பில் சந்தோஷமா இருக்கிறோம் அதனுங்க இன்னைக்கு உலகத்தில் மனிதன் எதை நோக்கி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கான் அடுத்தவனை பார்க்குறான் அவன்கிட்ட அந்த வசதி இருக்குதா அவன் ஊரில் இப்படி பேர் வாங்குறானா அந்த ப்ராப்ளம் வச்சிருக்கானா என்கிட்டையும் இருக்கணும் இதெல்லாம் நீ தேடி ஓடுறேன் இதான் வாழ்க்கையா இதை தேடி ஓடுவதுதான் வாழ்க்கை என்று சொல்லி அல்லாஹ் நமக்கு நிர்ணயிச்சிருக்கிறானா அல்லாஹ் சொல்றான் மினல் ஜன்னதி அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று விரைந்து வாருங்கள் அல்லாஹுடைய மன்னிப்பின் பக்கம் வாருங்கள் இந்த சொர்க்கத்தின் பக்கம் வாருங்கள் அல்லாஹ் அழைக்கிறான் விருந்தாளியை வீட்டுக்கு அழைக்கிற மாதிரி அல்லாஹ் அழைக்கிறான் நாம இல்லை அதை சிந்திக்கிறது இல்லை அதை படிப்பனையா எடுத்துக்கிறது இல்லை யாரோ கூப்பிட்டா யாரோ ஒருத்தன் விற்பனை யாரோ பார்க்குறான் அவன் அனுபவிக்கிறாங்கிறத பார்த்துட்டு அதை நோக்கி ஓடுறோம் அப்ப எதை நோக்கி தேடுகிறோம் ஓடுகிறோம் என்பதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும் நம்முடைய வாழ்க்கை என்பது அல்லாஹுடைய அந்த செய்தியின் பக்கம் அல்லாஹ்வுடைய சிந்தனையின் பக்கம் நம்மை கொண்டு செல்லுகிறது என்று சொன்னால் அதை நோக்கித்தான் நாம் திரும்ப வேண்டுமே தவிர நம்முடைய சிந்தனையை மறக்கடித்து நம்மை திசை திருப்ப நினைக்கக்கூடிய உலகத்தினுடைய இன்பங்களின் பக்கம் நாம் திரும்பக்கூடாது என்பதை சிறந்த சிந்திக்கக்கூடிய ஓமீன்கள் இறை நம்பிக்கையாளர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அஞ்சு வேளை தொழுகையில் பள்ளியோசலில் வந்து நிற்கிறதுன்னு சொன்னால் ரொம்ப சிரமமாக இருக்குது ரமணாலில் இரவு தொழுகையை தொழுகணும்னா ரொம்ப கால் கடுக்க நிற்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இரவு தொழுகை தகஜத்தில் எழுந்திரிச்சு நிற்கணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது பஜ்ர தொழுகையே கஷ்டமாக இருக்குது ஆனால் உலகத்திலே எத்தனை இன்பங்களை பெறுவதாக இருந்தாலும் அற்பமான இன்பமாக இருந்தாலும் எத்தனை சிரமத்தை கொடுத்தாலும் தாங்கிக் கொள்ள தயாராக இருக்கும் நாம் எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கோம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்க சிந்திச்சு பார்க்க கடமைப்பட்டிருக்கீங்க சகோதரர்களே சகோதரிகளே இளைஞர்கள் குறிப்பாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி வளரக்கூடிய பருவத்தினர் தன்னுடைய பெற்றோர்கள் சிறிது காலம் வளர்க்கக்கூடிய காலகட்டத்திலே அவங்களுக்கு இன்னைக்கு மோக பொருளாக மாறி இருக்கக்கூடிய மொபைல் ஃபோனும் பைக்கும் தான் அது ரெண்டு தான் அவளுடைய கண்ணை பறிக்கக்கூடியதாக நேரத்தை செலவழிக்கக்கூடாது வாழ்க்கையை பறிக்கக்கூடியதாக இருக்கிறது பிள்ளையை வளர்க்குறோமா வளருதுதான் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும் பிள்ளைய ஒரு கட்டத்தில் நாம் ஊட்டி ஊட்டி வளர்த்தோம் அது வேறே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதுவாக வளருது சோ ஏதோ கோழிக்கு தீனி போடுற மாதிரி சாப்பாடை போட்டுட்டு இருக்கோம் அவ்வளோதான் சாப்பிட்றான் அவன் வேலையை பார்க்குறான் இதை நன்றாக நீங்கள் உணர்ந்து கொள்ளணும்னா அவன் கையில் இருக்க போனை நீங்கள் உருவினீங்கன்னா பிடிங்கினீங்கன்னா தெரிஞ்சிடும் எவ்வளவு அன்பா உங்கள் இடத்துல அத்தா அம்மானு பேசிக்கிட்டு இருந்தாலும் அவன் எரிஞ்சு விழுறான் கோபத்தை கலர்றான் அதுக்கு மேலே திட்டுறான் அல்லது ஏதோ ஒன்று பண்ணுறான் ரியாக்ஷனை காட்டுறான்னு சொன்ன நீங்கள் விளங்கி கேளுங்க அவன் உங்களுடைய பிள்ளையாக இப்போ மரியல மாறிட்டான் அவன் பாதிக்கப்பட்டுட்டான் மனநோயாளி ஆகிட்டான் அந்த சிந்தனைக்குள்ளே போயிட்டான் அப்போ அவர்கள் வளர்க்கப்படுகிறார்களா அல்லது வளருகிறார்களா அப்படிங்கிறதே நீங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கீங்க அந்த பிள்ளைகளை மார்க்கத்தின் பக்கம் திசை திருப்ப வேண்டியது நம்முடைய கடமை ஒவ்வொருவரும் இதை பற்றி சிந்திக்க கடமைப்படும் அந்த பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்க மார்க்கத்தின் பக்கம் வளருவது வருவதற்கான அத்தனை திசைகளும் அவர்களுக்கு ஏற்படுத்துங்க பள்ளிவாசல் தொடர்பு ஏற்படுத்துங்க தொழுகையில் தொடர்பு ஏற்படுத்துங்க பாங்க சொன்ன தொழுக போகணும்னு வரட்டுங்க பள்ளி பத்தாவது படிக்கிறேன்னு சொல்லி அந்த பிள்ளையை ஸ்கூலுக்கு போகாத பள்ளிவாசலுக்கு போகாத பிள்ளை படிக்கிறான் பிள்ளை ஓத அனுப்பாத அதெல்லாம் சொல்லாதீங்க அனுப்புங்க ஓது தொழுகைக்கு அப்புறம் தான்ப்பா படிப்பு சொல்லுங்க பிள்ளைக்கு அவன் உங்களுடைய பிள்ளையாக இருப்பான் உங்கள்கிட்ட நிற்பான் இல்லைன்னு சொன்னால் எதை பற்றிய சிந்தனையும் அல்லாவுடைய கூட இரையச்சம் உங்களுக்கு உள்ளே இருக்காது நாளைக்கு அந்த பிள்ளையை நினைத்து நீங்கள் கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலை ஏற்படும் அப்பகுதியை சகோதரர்களே சகோதரிகளே சகாபாக்களுடைய காலத்திலே முர்தத் இப்னு அதில் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவங்க சொல்றாங்க நானும் என்னுடைய தந்தையும் இன்றைய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சஹாபாக்கள் அன்சாரி தோழர்கள் அவர்களுடைய வீட்டிற்கு செல்வோம் எதுக்காக தெரியுமா மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக நாங்கள் செல்வோம் புகாரில் வரக்கூடிய செய்தி அல்லாவது தூரம் மரணிச்சுட்டாங்க அதற்கு பிறகு வரக்கூடிய செய்தியை பற்றி அறிவிக்கக்கூடிய சகாபாக்கள் சொல்றாங்க இந்த மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்காக நானும் என்னுடைய தந்தையும் மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக கல்வியை கற்றுக்கொள்வதற்காக நாங்க போவோம் பண்டாரோட கிளையில் மர்கசுல பயான் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் வாங்கன்னு கூப்பிட்டா அத்தா அம்மா பிள்ளைய கூப்பிட்டா அத்தா வந்து உட்காந்துருப்பாரு பிள்ளை இருக்காது மனைவி வந்து உட்காந்துருப்பாங்க கணவர் இருக்க மாட்டாரு ஏன்பா அவங்களை கூப்பிட்டு நான் ஒரு ஆள் இருக்கேன் பத்தாதா அவங்க வேறு வரணுமா அவங்க வீட்டுல இருக்கட்டும் பாத்துக்குவாங்க அப்புறம் வந்து பாத்துவாங்க ஃபேஸ்புக்கில் பாத்துவாங்க ஏதோ பாத்துக்குவாங்க பாத்துக்குவாங்க எப்படி நினைக்கிறோம் நாம குடும்பத்தோடு மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் சகாபக்களுக்கு மத்தியில் எப்படி இருந்தது நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது அத்தாவும் மகனும் சேர்ந்து போறாங்க பிள்ளை குடும்பத்தாரோடு சேர்ந்து போறாங்க அன்னை ஆயிஷா அவர்கள் சொல்றாங்க ஒரு சகாபி இடத்துல சொல்றாங்க நம்முடைய பகுதியை கடந்து வலித்தர் அலி அல்லா அவன்கள் செலுகிறார்கள் அவங்கள போய் பாருங்கள் அவங்கள மரியங்க அவங்கள்ட்ட நின்று கேள்விகள் கேளுங்க அவங்களுக்கு அல்லாஹுடைய தூதரை பற்றி அதிகமான செய்திகள் அவங்களுக்கு தெரியும் அவர்கிட்ட நீ கேளு கட்டுக்கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஏன் சொன்னாங்க என்ன இருந்திருக்கணும் நமக்கெல்லாம் நன்றாக தெரியும் ஆயிஷா அலி அல்லானவர்கள் அதிகமான செய்திகளை ஹதீசுகளை மரணமிட்டவர்கள் அவங்க என்ன சொல்லியிருந்திருக்கணும் இப்போ ஏன்ப்பா அவ்வளோ தூரம் போய்கிட்டே நானே எவ்வளோ செய்தி வச்சுருக்கேன் என்கிட்ட எவ்வளோ ஹதீஸ் எனக்கு தெரியாதது இருக்குதா நான் எத்தனை வருஷமா தௌ இருக்குன்னு தெரியுமா எத்தனை வருஷமாக இந்த மார்க்கத்தை விளங்கியிருக்குன்னு தெரியுமா இந்த ஜமாத்துல எவ்வளோ வருஷமா இருக்குன்னு தெரியுமா எனக்கு தெரியாது மத்தவங்க என்ன தெரிஞ்சிடும் இவ்வளோ வருஷமாக பார்க்காது என்ன இருக்குது நான் சொன்னது கேளுப்பா நீ ஏன் அவன்ட்ட போகிற இவன்ட்ட போகிற அதெல்லாம் கேட்க போற அதெல்லாம் தேவையில்லை இப்படி சொல்லுவாங்களான்னு நினச்சாங்களா எனக்கு தெரியாது எத்தனையோ செய்திகள் அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு உண்டு போங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செய்தி சொல்லுவாங்க சொல்லக்கூடிய செய்தி புது சிந்தனையை நமக்கு தட்டும் சொல்லும் புது பாடத்தை உணர்த்தும் புதிய உணர்வுகளை ஊட்டும் ஆய்சலியர்கள் அப்படி அனுப்புகிறாங்க நமக்கு என்ன நிலைமை டூரு போறோம்னு சொன்னால் குடும்பத்தோடு கிளம்பிடுவோம் ஃபேமிலியில் யாராவது விருந்துக்கு வீட்டுக்கு கூப்பிடுறாங்கன்னு சொன்னால் உடனே கிளம்பிடுறோம் அதுக்கு ஒன்றா கிளம்புறோம் ஆனால் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு மார்க்க விஷயங்களில் ஈடுபடுவதற்கு குடும்பத்தோடு ஒன்றிணைந்து செயல்படுகிறோமான்னு சொன்னால் அதில் நம்ம ஈடுபடுறதில்லை அப்போ நம்முடைய குடும்பத்தாரை எதில் ஈடுபடுத்துகிறோம் என்பதை நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் ஒரு நேரத்தில் இந்த ஏகத்துவத்தை உள்ளத்திலே ஆழமாக பதிய வைப்பதற்காக இந்த தௌகீதை இந்த சிந்தனையை ஓரிய கொள்கை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்ல வேண்டிய பிரச்சாரத்தை கடுமையாக செய்தோம் இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் கடைசி வரைக்கும் செய்வோம் ஆனால் அதை விட பலமான ஒரு செய்தி என்ன தெரியுமா நாம் எதன் பக்கம் திரும்பி இந்த கொள்கையை ஏற்று நின்று கொண்டிருக்கிறோமோ இந்த கொள்கையில் இருக்கக்கூடிய சொந்தங்களை உறுதிப்படுத்த வேண்டியது அதை விட பெரிய விஷயம் முக்கியமான விஷயம் அல்லாஹ் அதுதான் திரும்ப இருக்கிறோம் நான் அறுபத்தி ஆறாவது ஆயிரத்தி ஆறாவது சொல்றான் கூ அன்புசிக்கும் ஆகலைக்கும் நாரா நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் எப்பா நீ உன்னை மட்டும் பாதுகாத்துக்கிறாதப்பா உன் பிள்ளைய பார்த்துக்க உன் குடும்பத்தை பார்த்துக்க உன் மனைவியை பார்த்துக்க எல்லோ எல்லோரையும் நரகத்தை விட்டு காக்க வேண்டியது உன்னுடைய கடமை உன்னை மட்டும் காக்க வேண்டியது உன்னுடைய கடமை இல்லை உனக்கு மட்டும் பதில் சொல்றது கடமை இல்லை அனைவருக்குமான பதிலை நீ செய்ய தயார் செய்து வைக்க வேண்டியது உடைய பொறுப்பு என்று சொல்லி அல்லாஹ் நமக்கு அந்த பொறுப்பை படைத்திருக்கிறான் அதே போல் நம்மக்குரிய சகோதரர்களே சகோதரிகளே அல்லாஹ் மறுமை நாளிலே சக்கர் என்ற நரகத்திலே சிலர் தூக்கி எறிய இருக்கிறான் அப்ப அந்த நரகவாசிகள் இடத்துல அல்லாஹ் கேட்குறான் மா ஃபி சக்கர் இந்த சக்கர் என்ற நரகத்திலே உங்களை விளை வச்சது எதுப்பா அப்படின்னு கேட்குறாங்க நம் நக்கு மினல் முசல்லின் நாங்கள் தொழுகையா இல்லை நாங்க ஏழைகளுக்கு உணவளிக்கல இப்ப என்னப்பா பண்ணிட்டு இருந்தீங்க நாங்கள் வீணானவற்றில் மூழ்கியோருடன் நாங்களும் மூழ்கி கிடந்தோம் அவங்க சொன்ன பதில் தான் தொழுகையை பத்தி சிந்திக்கல பாங்க சொன்னாங்க கேட்கல அதே ஏழைகள் எத்தனையோ மக்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க அவங்கள பத்தி சிந்திக்கல எங்களோட பொருளாதாரத்தில் தேவையில்லாத எத்தனையோ பொருளை கொண்டு போய் செலவழித்தோம் உலகத்து இன்பங்களை எல்லாம் அனுபவிச்சோம் இப்போ என்ன தான் இதெல்லாம் தேவையில்லாத காரியம்னு ஃப்ரெண்டெல்லாம் கூப்பிட்டு உட்காந்து அரட்டை அடித்து பேசிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த விஷயத்தில் தான் உட்காந்து மூழ்கிட்டு இருந்தோம் வீணானவற்றில் நாங்கள் மூழ்கி இருந்தோம் இதை பதிலாக சொல்லுவாங்களாம் இன்றைக்கி அந்த பதிலை சொல்லக்கூடிய எத்தனை மக்கள் நம்மள தயாராக இருக்கிறாங்க நம்முடைய இளைஞர்கள் இருக்கிறாங்க பெரியவர்கள் இருக்கிறாங்க பெண்கள் இருக்கிறாங்க சிந்திச்சு பாருங்கள் சக்கர் என்ற நரகத்தில் விழக்கூடிய தன்மையிலே நாம் இருக்க தயாராக இருக்கிறோமா அல்லது அல்லாஹுடைய அந்த அழைப்பை ஏற்று சொர்க்கத்தின் பக்கம் அல்லாவுடைய மன்னிப்பின் பக்கம் நாம் விரைய இருக்கிறோமா எதுக்குங்க போகணும் அன்பு குரிய சகோதரர்களே இந்த உலகத்துடைய இன்பங்கள் என்பது மத்தாவுல் குருர் இது ஏமாற்றக்கூடிய இன்பம் என்று அல்லாஹ் சொல்றான் அந்த இன்பத்தை நாம் மறந்து மறுமைக்காக ஓடி உழைக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் நினைவபடுத்து கொண்டு என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் ஸலாது வஸலாமு அலா ரஸூல் கரீம் அமாவாத் அன்புக்குரிய சகோதரர்களே சகோதரிகளே நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த முகரம் என்ற இந்த மாதம் இந்த மாதத்திலே இரண்டு சிறப்புக்குரிய காரியங்கள் நாம் செய்ய வேண்டிய கட்டளையை நபிகள் நாயகம் சிலரசன் அவர்கள் நமக்கு கட்டளை எடுத்திருக்கிறாங்க என்ன அப்படின்னு சொன்னால் இந்த முகரம் மாதத்தினுடைய பிறை ஒன்பது பத்து இரண்டு நாட்கள் நாம் இந்த ஆஷுரா என்ற தினத்தில் நாம் நோன்பு நோற்றோம் என்று சொன்னால் இந்த ஆஷுரா நோன்பை நோற்றோம் என்று சொன்னால் நம்மளுக்கு நம்முடைய ஒருவரிடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபிகள் அல்லாஹர் நபிஸ்வரம் சொல்கிறார் இது எதற்காக நோர்க்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால் நபி மூசா அலிஸ்வரம் அவர்கள் இந்த முகரத்தினுடைய பத்தாவது நாள் அன்று கடலை பிளந்து இறைவன் காப்பாற்றினானே அந்த எதிரிகளை அதில் மூழ்கடித்தானே அப்படி அந்த மூசா நபியை அவர்கள் காத்த அந்த நாளை நினைவுபடுத்தக்கூடிய இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக யூதர்கள் அந்த காரியத்தை பின்தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார்கள் நபிகள் நாயன் சதம் அவர்கள் அந்த மதினாவாசிகளில் இருக்கக்கூடிய அந்த யூதர்கள் அப்படி செய்யக்கூடிய அந்த காரியத்தை பார்த்துவிட்டு எதற்காக கேட்ட பொழுது அவர்கள் இந்த பதில் சொல்கிறாங்க அப்போ அல்லாஹூர் சொல்கிறாங்க நாங்கள் மூசா நபி உங்களை விட அதிகமாக நேசத்துக்குரியதாக நாங்கள் பார்க்குறோம் நாங்கள் நேசிக்கிறோம் எங்களுக்கு தான் அதிகமான அவர்கள் மீது விருப்பம் இருக்கிறது நாங்கள் தான் அதிகமாக நேசிக்கிறோம் எனவே நாங்கள் உங்களுக்கு மாறு செய்யும் விதமாக பிறகு ஒன்பது பத்து ரெண்டு நாள் நாங்கள் நோன்பு இருப்போம் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் நவீன உங்களுக்கு சொன்னாங்க அந்த அடிப்படையில் இரண்டு நாட்கள் நோன்பு நிற்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது அப்படிப்பட்ட அந்த வாய்ப்பை நமக்கு அல்லாஹ் வழங்குகிறான் ஒரு ஒரு இடத்தினுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய சிறு பாவங்கள் பெரும்பாவம் அல்லாத எத்தனையோ சிறு பாவங்களை அல்லாவிடத்தில் கையேந்தாமல் கூட விட்டிருக்கிறோம் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இந்த ரெண்டு நாட்கள் நோன்பு நோற்றால் அல்லாஹ் சில சலுகைகளை தந்து நம்முடைய பாவத்தை மன்னிக்க இருக்கிறான் இதை வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அஸ்லாம் வலைக்கம் தலைகத்